versus Kumarapatti. அண்ணா நீங்கள் ரெடியா கிளம்பி வந்துருங்கண்ணே. மேட்ச் முடிய முடிய உள்ள வந்துருங்க. அண்ணா இதற்கு அடுத்தபடியாக புதுப்பட்டி பெரிய ஓக்கப்பட்டி. அண்ணா ரெடியா உள்ள வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க.
சிறப்பாக விளையாண்ட அரியர்பட்டி அணிக்கு எங்கள் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
சேரை கொடுத்துருவோம்.
சிறப்பாக விளையாண்ட மதுரை மாவட்டத்தின் தலை சிறந்த அணி அரியர்பட்டிக்கு எங்களை கமிட்டி சார்பாக சேர் வழங்கப்படுகிறது. சிறப்பு பரிசாக.
தலைவா லைன் போங்க.
அண்ணே கொஞ்சம் அப்படியே ஏறி உட்காருங்க அண்ணே, எல்லாரும் ஏறி உட்காருங்க. அண்ணே அண்ணே ஏறுங்கண்ணே, பின்னாடி எப்படி ஆள் உட்காரு, நீங்களும் உட்காந்துக்கிறீங்க, தள்ளி உட்காருங்கண்ணே, கொஞ்சம் தள்ளி மட்டும் உட்காருங்கண்ணே.
அண்ணா பின்னாடி லைன் நம்பர் எப்படி உட்கா அண்ணா எப்படி அவுட் ஆஃப் உட்காருவாங்க? என்ன அர்த்தத்துல இப்படி உட்காந்துருக்கீங்க? என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. இந்த வழக்கடையா பிடிச்சி இழுக்க தானே முடியும் உங்களை பூராத்தையும். ஏ லைன் நம்பர் அம்மா யாரும் சேர்த்து போங்கப்பா, ரெண்டு பேரும் ஏப்பா அப்படி பண்றீங்க? போங்கப்பா. அண்ணா அதை பிடிச்சி பூரா ஊத்தி போயிடா போடா, தூக்கி வெளியே போ, வெளியே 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 போய் சொல்லு போறாத்தையும். அண்ணா பின்னாடி அண்ணா அவுட் ஆஃப் லைன் உட்கார முடியாது, கோச் இல்லாம நீங்களும் வெளியே போயிருங்க. லைன் நம்பர் இங்கிட்ட ஆரம்பிக்கிறா. டேய் லைன் நம்பர் அங்கிட்ட யார் பண்ணிக்கிறா? கை தூக்குப்பா. லைன் நம்பர் இங்கிட்ட. டேய் போடா, டேய் தள்ளி உட்கார சொல்றா, போடா.
ஏப்பா கபடி நல்லா நடக்குது, நீங்க அப்புறம் உள்ளே உட்கார்ந்தா எப்படி? வெளியே உட்காருங்க, தள்ளி உட்காரு. நீங்க யாரு? பிளேயர் இல்லை, வெளியே உட்காருங்க, வெளியே போங்க. நீ யாரு? தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க. தலைவரே விளையாடுக்கு இருக்காங்கல்ல, தள்ளி போங்க, கொஞ்சம் வெளியே உட்காருங்க. எல்லாம் விளையாடுக்கு இருக்காங்க, உள்ள உள்ள வந்தா எப்படி? காலை உள்ளங்க, கொஞ்சம் ஏறி வாங்க.
அந்த ரவுண்டு அறிவிக்கிறேன். இல்லைண்ணே அந்த போட்டோ எடுத்து வேற கொண்டு போயிட்டேன். லாஸ்ட் அறிவிக்கவா? மூணு டீமே லாஸ்ட் பேசு. அறிவிச்சிட்டேன், இல்லைன்னா மாத்தி அறிவிச்சு அறிவிச்சுக்கிட்டேன், இல்லைன்னா மாத்திருப்பேன். இப்போ அறிவிச்சானே பெரிய கபடி அறிவிச்சேன், அதான் கேட்டேன், நீ எதுவுமே சொல்ல.
இடையபட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள். தெற்கு திரணி புள்ளிக்கான முயற்சி. அண்ணே கையில வைங்க, கையில பிளேயரை கையில வைங்க.
இடையப்பட்டிக்கு third raid, third raid, two raid, third raid.
Idaiyapatti நான்கு வெற்றி புள்ளிகள். தெற்கு திரணி புள்ளிக்கான முயற்சி.
அண்ணே பேசாம இருண்ணே. உன்னை உட்கார வச்சு நல்லா செய்யறேன்.
டைம் அவுட் தெற்கு தெரு. இடையபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் தெற்கு தெரு ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் சின்ன பிள்ளை பேசாம இருயா, தூக்கி வெளியே ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம்
ஏய் லைவ் ஓடுதாம்டா.
அது குடுற, அவ்வளவுதான்டா. நீ என்னடா கொன்றா என்னடா பண்ண போறீங்க? எல்லா ரவுண்டும் அரிசி அரிசி அவ்வளவுதான்டா. ஆ, ஒரு ரவுண்ட் அரிசி விடுங்கடா, அரிசி விடுங்கடா, தெரியட்டேன். ஆ, போட்டதை மாத்தலாம் முடியாது. அண்ணே பேசாம இருண்ணே கொஞ்சம். ஏ டைம் விட்டு
Time out Idaiyapatti. Idaiyapatti ஐந்து வெற்றி புள்ளிகளும் தெற்கு தெரு ஒரு வெற்றி புள்ளிகளும். இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே விளையாட வேண்டிய அணி புதுப்பட்டி பெரிய ஒக்கப்பட்டி. அண்ணே இந்த ரவுண்டு இந்த ரவுண்டு முடிஞ்சு வந்துருங்கண்ணே. புதுப்பட்டி பெரிய Okkapatti.
Third right இடையப்பட்டிக்கு third right.
Super tackle two தெற்கு தெரு.
Tackle two point. Third right தெற்கு தெருக்கு தேர்ட் ரைட்.
இடையவெட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள், தெற்கு தெரு மூன்று வெற்றி புள்ளிகள்.
டைம் விட்டு.
டைம் அவுட் தெற்கு தெரு. அண்ணே தெற்கு தெரு ரெண்டு டைம் ஓடனே. தெற்கு தெரு நான்கு வெற்றி புள்ளிகளும் இடைவெட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணே தெற்கு தெரு captain two time over.
ஆமாடா, ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கோங்க. சட்டத்தை பையன். அண்ணே கொஞ்சம் பேசாம இருந்தேன்.
கையில கையில கையில.
கையில என்ன பிள்ளையார கையில. இரு அணிகளும் சம புள்ளிகள் ஐந்து ஐந்து.
சம வெற்றி புள்ளிகள் ஐந்து ஐந்து.
தெற்கு தெரு ஐந்து, இடைவெட்டி ஐந்து.
லைன் நம்பர் கீழே பாருப்பா சிவா.
அண்ணே கிளைம் பண்ண. தெற்கு தெரு ஆறு வெற்றி புள்ளிகள், இடையபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள். சிறப்பாக ஆடிங்க. இடையப்பட்டி அணிக்கு டூ டைம் அப் ஓவர்.
அண்ணா உட்கார வைங்க, இடைப்படி கொஞ்சம் கோச்சுல உட்கார வைங்க.
அண்ணே அவரை மாட்டி இறக்கி விடுங்க.
கையில வைங்க, கையில வைங்க அண்ணா, தெரியாம கையில வைங்க.
ஏய் பிளேயர் தெற்கு தெரு ஏழு வெற்றி புள்ளிகள், இடையபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள்.
மணி இறக்க சொல்றாரா? மணியை எடை உட்காந்துருக்காரு.
First of side change.
First of side change.
தெற்கு தெரு பத்து வெற்றி புள்ளிகள், இடையபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளுக்கு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இடையப்பட்டி
அண்ணே கொஞ்சம் இடையபட்டி அண்ணே சொல்லுங்கண்ணே, கத்த வேணாம்னு சொல்லுங்கண்ணே. நாங்க சொன்னா கேட்க மாட்டாங்க, நீங்க தான் சொல்லணும்.
வாப்பங்காளி வாப்பங்காளி.
இடையபடி.
தெற்கு தெரு பத்து வெற்றி புள்ளிகள், இடையபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள். ரெண்டு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணே இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே புதுப்பட்டி பெரிய கபடி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சா உள்ள வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக பழையூர் குமாரப்பட்டி நீங்கள் வந்துருங்கண்ணே, ரெடியா இருங்க.
நூற்றி முப்பத்தி நூற்றி நாற்பது ஆகி போச்சுடா. எங்க நமக்கு ஒன்றும் ஏற மாட்டேங்குது. ஏடா அஸ்வினு, வேற மாலை காலையிலே மாலையை போட்டு குடிச்சு என்னத்த ஓட்டேன். ஏ எனக்கும் தெரியல. முருகை முருகை மலையை விட்டு ஓட போய் பாடல. டேய் இவன் போலீஸ்
மைக் வையா.
அண்ணே கையில் வைங்க, பிளேயரை கையில் வைங்க. தெற்கு தெரு பதினோரு வெற்றி புள்ளிகள், இடையவட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள். அண்ணே நேரா இருக்குண்ணே.
தேர்ட் ரைட் தெற்கு தெரு அணிக்கு two or right third raid.
கடைசி ஐந்து நிமிடம். இரு ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம். தெற்கு தெரு பதினோரு வெற்றி புள்ளிகள், இடையவட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள். அண்ணே புதுப்பட்டி பெரிய ஒக்கப்பட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்ட் முடிஞ்சு வாங்க. புதுப்பட்டி பெரிய Okkapatti. Second half first time Idaiyapatti. தெற்கு தெரு பதினோரு வெற்றி புள்ளிகள், இடையவட்டி ஆறு வெற்றி புள்ளிகள். அடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி நான்கு நிமிடம். இரு ஆட்ட கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம்.
Third raid இடையப்பட்டிக்கு third raid.
Third right Idaiyapatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Idaiyapatti two time out over Idaiyapatti.
Idaiyapatti ரெண்டு டைம் ஓவர்னே, டூ டைம் ஓவர் இடையப்பட்டி. தெற்கு தெரு பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் இடையப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும்.
டேய் இந்த ரவுண்டு இடைவெட்டியோட ஒரு கிளம்பிடணும். பாவம், இந்த ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு போட்டோம்.
கடைசி மூன்று நிமிடம். இரு ஆட்டக்காரர்கள் வந்து கடைசி மூன்று நிமிடம். தெற்கு தெரு பனிரெண்டு, தெற்கு தெரு பனிரெண்டு புள்ளிகளும் இடையபட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும்.
தேர்ட் ரைட் தெற்கு தெற்கு தேர்ட் ரைட்.
டைம் தெற்கு தெரு. தெற்கு தெரு பதினான்கு வெற்றி புள்ளிகளும் இடையபட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டக்காரர்கள் வந்து கடைசி இரண்டு நிமிடம். தெற்கு தெரு பதினாலு, இடையபட்டி ஏழு.
தண்ணி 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 வந்து கொடுங்கப்பா. லைன் நம்பர்
தண்ணி வந்து விடுங்கப்பா கமிட்டி. அண்ணே புதுப்பட்டி பெரிய கபடி ரெடியா இருக்கணே. புதுப்பட்டி பெரிய கபடி. அதற்கு அடுத்தபடியாக பழையூர் குமாரப்பட்டி, நீங்கள் ரெடியா இருந்துருங்க. பழையூர் குமாரப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக குறிச்சிப்பட்டி தெற்குப்பட்டி, நீங்கள் ரெடியா இருந்துங்க. பிளேயர் கையில். கடைசி ஒரு நிமிடம். இரு ஆட்டக்காரர்கள் வந்து லாஸ்ட் ஒரு நிமிடம்.
தெற்கு தெரு அணியினர்.